நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு மாவீரர் நாள். மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தை சீமான் அவர்கள் மிக பெருசாக இன்னைக்கு காரைக்குடியில் நடத்தவிருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நாம் தமிழர் கட்சி உறவுகள் இப்போவே அந்த மாநாட்டை வந்து நிறைக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குளச்சல் தொகுதியிலேருந்து எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதிகள்லேருந்துமே காரைக்குடியை நோக்கி மிகப்பெரிய படையாக வந்து நாம் தமிழர் கட்சியினர் படையெடுத்து வந்துட்டுருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இந்த மாவீரர் நாளிலிருந்து நம்ம அடுத்த எலெக்ஷனை சந்திக்க போகிறோம். அடுத்து மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை சீமான் அவர்கள் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி போட இருக்கார் திருச்சியில் அப்படின்றது ஒன்று இருக்குது. இன்றைக்கி நம்ம சத்தியம் எடுப்போம். கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி உழைத்து உழைத்து கண்டிப்பாக ஒரு நாள் அண்ணன் சீமான் அவர்களை முதலமைச்சர் பதவியில் உட்கார வச்சு தமிழர்களுக்கான அரசியலை சீமான் அவர்கள் பேசுவார் அப்படின்றதுல நம்ம உறுதி எடுப்போம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே வந்து மிகப்பெரிய மேடை, பல லட்சம் பேர் உட்கார்ற அளவுக்கு மேடை, சின்ன மேடை போட்டாலே வந்து அவ்வளோ க்ரௌடு இருக்கும், நமக்கு இடமே இருக்காது நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன்னா சின்ன இடம் தான் கொடுப்பாங்க. சின்ன இடம் கொடுத்தாலும் சரி இவ்வளோ தான் க்ரௌடு வரும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு மேடை போடுவாங்க நாம் தமிழர் கட்சியினர். அந்த க்ரௌடே வந்து பத்தாது. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ பெரிய மாநாடு, மிகப்பெரிய மாநாடு, மிகப்பெரிய மேடை போட்டிருக்காரு சீமான் அவர்கள். ஆனாலுமே பத்தாது அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா இடம் பெருசாக இருந்தாலுமே சரி சீமானவர்களோட கூட்டம் இருக்குது இல்லையா, நாம் தமிழர் கட்சியினரோட மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து பத்தாது அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினருக்கு மிகப்பெரிய தலைவலி தான் அந்த நிகழ்வை நடத்துகிறவங்களுக்கு. ஏன்னா சேர்ஸ் பத்தாது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சேர் போட்டால் கூட ஒரு லட்சம் சேர் பத்தாது. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினர் வந்து உரிமையோட உயிராக இந்த அரசியலை கையில் எடுத்து நிற்கிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. தற்குறி கூட்டம் கிடையாது நாம் தமிழர் கட்சி கூட்டம், இது கொள்கை கூட்டம் அப்படின்றத இந்த சீமானவர்கள் நிரூபிச்சுட்டே வந்துட்டுருக்காரு. குழந்தைகள் எல்லாருமே பத்திரமா போங்க, மாவீரர் கூட்டத்தை அட்டன் பண்ணுங்கள், மறுபடியும் பத்திரமா வாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.